ஐக்கிய நாடுகளின் கோரிக்கையை நிராகரித்த இலங்கை, அனுரவின் கட்சிக்கு கிடைத்த ஹெட்ரிக் குலுக்கல் வெற்றி. பிரபலமான வெளிநாடு ஒன்றுக்கு இலகுவாக செல்ல இலங்கையர்களுக்கு வாய்ப்பு. வெளியான மகிழ்ச்சி தகவல். பலமான முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. இருபத்தி ஆறு பெயர்கள் அம்பலம். யாழ் காங்கேசந்துறை நாகை கப்பல் சேவை பயணிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. ஜெர்மனியில் விடுதலை புலிகளை சந்தித்தாரா அனுர? தொடரும் சிஐடி விசாரணை. இலங்கை கடல் பகுதியில் நீண்டகால உணவு பாதுகாப்பை மதிப்பிடும் வகையில் தமது ஆராய்ச்சி கப்பலை அனுமதிக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகளின் கோரிக்கையை இலங்கை நிராகரித்துள்ளது. இந்த கப்பலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினைந்து முதல் ஆகஸ்ட் இருபது வரை இலங்கை கடல் எல்லைக்குள் அனுமதிக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை கோரியிருந்தது. எனினும் வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கான நிலையான செயல்பாட்டு நடைமுறைகளை இறுதி செய்வதில் ஏற்பட்ட தாமதமே இந்த மறுப்புக்கு காரணம் என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களை அனுமதிக்க அங்கீகரிக்கப்பட்ட நிலையான இயக்க நடைமுறை இல்லாததால் ஆராய்ச்சி கப்பல் வருகை ரத்து செய்யப்பட்டது. எனினும் இது நேரடி நிதி இழப்புகளை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் பசுமை காலநிலை நிதியத்தால் நிதியளிக்கப்படும் காலநிலை தழுவல் திட்டங்களின் செயற்திறனையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடும் என்று ஐக்கிய நாடுகள் சபை சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே இந்த விடயத்தை மறுபரிசீலனை செய்து நமது கொடியின் கீழ் பணியை தொடர அனுமதிக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தியுள்ளது. அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்து மூன்று சபைகளில் குலுக்கல் மூலம் தலைமை பொறுப்பை பெற்றுள்ளது. ஏற்கனவே மட்டகம மற்றும் தெஹியாவிட்ட பிரதேச சபைகளில் இரண்டு கட்சிகளுக்கு இடையிலான தவிசாளர் தெரிவு வாக்கெடுப்பின் போது சமமான வாக்குகள் கிடைத்தமையால் குலுக்கல் மூலம் தேசிய மக்கள் சக்திக்கு தவிசாளர் பொறுப்பு கிடைத்தது. இந்த நிலையில் சொரணத்தோட்ட பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்திக்கு குலுக்கல் மூலம் தவிசாளர் பொறுப்பு கிடைத்துள்ளது. நியூசிலாந்து விசாவிற்கு விண்ணப்பிக்க விரும்பும் இலங்கையர்களுக்கு நியூசிலாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நியூசிலாந்திற்கு விசாவிற்கு விண்ணப்பிக்க விரும்பும் ஒன்பது நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை விசா பெற எளிமையான நடைமுறைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக நியூசிலாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய தகுதி விலக்கு பட்டியல் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் மதிப்பீடு புதுப்பிப்பாக்கி வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு விண்ணப்பதாரரின் தகுதிகள் அவர்களின் கல்வி வழங்குனரால் குறிப்பிடப்பட்டால் திறன் புலம்பெயர்ந்தோர் வகை அல்லது சில சிறப்பு வேலை விசாக்களுக்கு விண்ணப்பிக்க அவர்களுக்கு சர்வதேச தகுதி மதிப்பீடு தேவையில்லை. திறன் புலம்பெயர்ந்தோர் வகைக்கான தகுதி மட்டத்தில் அவர்கள் பெறக்கூடிய புள்ளிகளையும் இது தீர்மானிக்கிறது. இதற்கு தகுதி பெற்ற நாடுகள் Ilangai, France, Germany, India, Italy, Singapore, தென்கொரியா, ஸ்வீடன் மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகும்.
முன்னாள் பாதுகாப்பு தலைவர்கள் உட்பட இருபத்தி ஆறு பலம் வாய்ந்த அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த இருபத்தி ஆறு பேரும் சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறப்படும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய சட்டவிரோத சொத்து விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த அரசியல்வாதிகள் மற்றும் முன்னாள் பாதுகாப்பு தலைவரின் சொத்துக்கள் குறித்து ஏற்கனவே விரிவான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த சொத்துக்கள் குறித்து அவர்களிடமிருந்து எதிர்வரும் நாட்களில் வாக்குமூலங்கள் எடுக்கப்பட உள்ளன. சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பாக விசாரிக்கப்படும் முன்னாள் பாதுகாப்பு பிரதானி ஜெனரல் ஷவேந்திர சில்வா ஆவார். அவர் கூட்டுப்படை தலைவர்களின் தலைவராக இருந்தார். அத்துடன் விசாரிக்கப்படும் ஏனைய அரசியல்வாதிகளில் சிலரின் பெயரும் வெளியாகியுள்ளன. அதற்கமைய மஹிந்த யாப்பா அபேவர்தன, மஹிந்த அமரவீர, சாமர சம்பத் தசநாயக்க, திலும் அமுனுகம, ரோஹித அபே குணவர்தன, பவித்ரா வன்னியாராச்சி, கஞ்சன விஜயசேகர, சாகல ரத்நாயக்க, திஸ்ஸ குட்டியாராச்சி, வஜிர அபேவர்தன, மகிபால ஹேரத், அனுர பிரியதர்ஷன யாப்பா, மனுஷ நாணயக்கார, வடிவேல் சுரேஷ், துஷார சஞ்சீவ பத்திரண, ஹர்ஷன ராஜகருண, சாணகியன் ராசமாணிக்கம், சிவனேசத்துறை சந்திரகாந்தன், எச் எம் சந்திரசேன, சாந்த அபேசேகர உள்ளிட்டவர்களாகும். இந்த அரசியல்வாதிகள் மற்றும் முன்னாள் இராணுவ தளபதிகள் சட்டவிரோதமாக சொத்துக்களை பெற்றமை தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட்டு அவற்றை பறிமுதல் செய்து பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என விசாரணை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். நாகப்பட்டினம் மற்றும் இலங்கை காங்கேசந்துறை இடையேயான சிவகங்கை பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கடல் சீற்றம் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட குறித்த கப்பல் சேவை நேற்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசந்துறைக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் பயணிகள் கப்பல் சேவை இயக்கப்பட்டு வருகின்றது. சுபம் என்ற தனியார் நிறுவனம் மூலம் சிவகங்கை பயணிகள் கப்பல் சேவை சனிக்கிழமைகளை தவிர ஏனைய நாட்களில் இயக்கப்பட்டு வருகிறது. பருவநிலை மாற்றம் காரணமாக கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் கடல் சீற்றம் மற்றும் வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையை அடுத்து ஜூன் பதிமூன்றாம் தேதி முதல் கப்பல் சேவைகள் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையை திரும்ப பெற்றது. இதையடுத்து காங்கேசந்துறைக்கு கப்பல் சேவை நேற்று காலை வழக்கம் போல இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சிவகங்கை கப்பல் தொன்னூற்று ஐந்து பயணிகளுடன் புறப்பட்டு காங்கேசந்துறைக்கு சென்றடைந்தது. பின்னர் இலங்கையில் இருந்து நூற்று எட்டு பயணிகளுடன் பிற்பகல் புறப்பட்ட கப்பல் மாலையில் நாகை துறைமுகத்திற்கு திரும்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சமீபத்திய ஜெர்மனிய விஜயம் தொடர்பாக இணையத்தில் பொய்யான மற்றும் வெறுப்பூட்டும் தகவல்கள் வெளியிடப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தினால் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தின் கூடுதல் செயலாளர் ஜி சுபாஷ் சமிந்த ரோஷன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணைகள் தொடங்கப்பட்டது.
ஜனாதிபதி தனது ஜெர்மனி விஜயத்தின் போது விடுதலை புலிகளின் தலைவர் ஒருவரை சந்திப்பார் என்ற தகவல்கள் தனக்கு கிடைத்ததாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில ஊடக சந்திப்பின் போது கூறியதாக கூறப்படுகிறது. இந்த கலந்துரையாடல் பல்வேறு ஊடகங்கள் மற்றும் இணையதளத்தில் ஒலிபரப்பப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன்படி ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தை சங்கடப்படுத்தும் நோக்கத்துடன் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டதாகவும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சம்பவம் குறித்த விசாரணை நடந்ததாகவும் அதன் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.